ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், networkmarketing எப்படி Start பண்ணுறது, இதான் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது. பொதுவாக networkmarketing அப்படிங்கிறது இன்றைக்கி கவர்மெண்ட்டில் டைரக்ட் செல்லிங் இண்டஸ்ட்ரி அப்படின்னு மாற்றிட்டாங்க. இந்த டைரக்ட் செல்லிங் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறதுல இன்றைக்கி நிலைமைக்கு நிறைய மணி மணி செயின் சிஸ்டம் இதெல்லாம் உள்ளே இருக்குது. இதெல்லாம் டைரக்ட் செல்லிங் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வராது. கவர்மெண்ட் நாம்ஸில் பக்காவாக மினிஸ்ட்ரி ஆஃப் கன்சியூமர் அஃபயர்ஸ், நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் கீழே இந்த டைரக்ட் செல்லிங் இண்டஸ்ட்ரியை கொண்டு வர்றாங்க. நுகர்வோர் பாதுகாப்பு அப்படின்னு சொன்னால் அங்கே நுகரக்கூடிய பொருள்கள் இருக்கணும், மனுஷன் பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் இருக்கணும். அதே மாதிரி டைரக்ட் செல்லிங் இண்டஸ்ட்ரி அப்படின்னா பொருள்கள் இருக்கணும், அதை செல்லிங் பண்ணணும், சேல் பண்ணணும், அல்லது சர்வீஸ் கொடுக்கணும். இது ரெண்டில் ஒன்று இருந்தால் மட்டும்தான் அது நெட்வொர்க் இண்டஸ்ட்ரி. இந்த வகையில் அப்படிப்பட்ட புனிதமான பக்கா பியூர் லீகலான ஒரு டைரக்ட் செல்லிங் இண்டஸ்ட்ரியில் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதுல தான் ஆரம்பிக்குது. எப்போ நீங்கள் பொருள்களை வாங்குறீங்களோ அப்போது நீங்கள் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். இந்த வாங்குறப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வாங்குறது அவசியம். சாதாரண மக்கள்கிட்ட வாங்காமல் மக்கள் மூலமாக கம்பெனியில் டைரெக்டாக வாங்குறது. ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக மாறி அவங்கள்ட்ட கம்பெனியில் நம்ம வாங்குறப்போ வாழ்க்கை பூரா வாங்கியிருப்போம், எல்லா இடத்துலையும் வாங்கியிருப்போம். ஒரு சூப்பர் மார்க்கெட்டில், பெரிய பெரிய இடங்கள்ல எல்லா இடத்துலையுமே நிறைய வாங்கியிருப்போம் பொருள்கள். அது வாங்குறதன் மூலமாக எந்த விதமான பிஸ்னஸும் நமக்கு கிடைக்காது. ஒன்லி செலவு தான். அது அது பூராமே செலவுகளாக தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த செலவுகளை நாம் பண்ணக்கூடிய இந்த செலவுகளை நெட்வொர்க் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய கம்பெனியில், ப்ராப்பர் கம்பெனியில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறப்போ, செலவுகள் பண்ணுறப்போ அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறுது, முதலீடாக மாறுது. எப்படி? எவ்வளவு எவ்வளவோ சோப்பு, பேஸ்ட்டு, இன்னும் ஹெல்த்துக்கு, டாக்டர்ஸ்கிட்ட, ஹாஸ்பிட்டலில், மெடிக்கல் ஷாப்பில், சூப்பர் மார்க்கெட்டில், பர்சனல் கேரில் எல்லாத்துக்கும் பொருள்களை நம்ம பயன்படுத்திக்கிட்டே தான் இருக்கோம். இந்த பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் எல்லாமே expense, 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 only expense, அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ இப்படிப்பட்ட இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது நெட்வொர்க் இண்டஸ்ட்ரியில் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அடுத்து எப்படி ட்ராவல் கொண்டு போகிறது, பிஸ்னஸை எப்படி பில்டு பண்ணுறது அப்படிங்கிறதுக்குரிய ட்ரைனிங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னோம்னா அதை ரெக்கமெண்ட் பண்ண போகிறோம். எஸ், எப்போ நீங்கள் திருப்தி அடையிறீங்களோ அப்போ இந்த பொருள்களை ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இதன் மூலமாக பிஸ்னஸ் க்ரோ ஆகுது. இன்வெஸ்ட்மெண்ட் நாம் பண்ணின அந்த முதல் செலவுகள் தான் இன்னைக்கு நம்மளை மிகப்பெரிய அளவில் வளர்த்து கொண்டு வருது. இன்னைக்கு ஆறு வருஷ ட்ராவலுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட் தான் வளர்த்து வளர்த்து இன்னைக்கு மும்பையில் ஹோட்டல் சஹாராவில் இந்த அளவுக்கு நம்மளை ஒரு மிகப்பெரிய நபராக வலம் வர வச்சு national team coordinator and above அதுக்குரிய கான்ஃபரன்ஸில் நம்மளை கலந்துக்கிற வைக்குது.
ஸோ பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப யோசிக்க வேண்டியது எதுவுமே கிடையாது. When you purchase, பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணலாம் உடனே. ஆனால் அதை எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியம். நிச்சயமாக அதுக்கு நிறைய தேவைகள் எல்லாமே இருக்கும். இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியான moments. Thank you to all.